அன்புள்ள தொண்டி சுற்றுவட்டார மக்களே, தொண்டி எம்ஆர் பட்டினம் கேகேஎம் அஸ்ரஃப் அலி மஹால் வளாகத்தில் இன்னைக்கு புதுசாக ஓப்பன் பண்ணது தான் மஹ்மூதா கிளினிக் மற்றும் மெடிக்கல். தொண்டி அதன் சுற்றுப்புற மக்களுடைய மருத்துவ தேவையை கருத்தில் கொண்டு எம்ஆர் பட்டினம் பகுதிகளில் இது மாதிரியான ஒரு மருத்துவமனை வேணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் இந்த மருத்துவமனை மற்றும் மெடிக்கல் வந்து ஓப்பன் ஆகிருக்குதுங்க. இதை யார் இன்னைக்கு திறந்து வச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டியில் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலே மருத்துவ பணியாற்றி சிறந்த பெயர் வாங்கிய டாக்டர் துரைசாமி அவர்கள் தான் இந்த மருத்துவமனையை இன்னைக்கு திறந்து வச்சாங்க. இந்த மருத்துவமனையுடைய முக்கியமான நோக்கமே தொண்டியை தாண்டி உள்ள எம்ஆர் பட்டினம், மச்சூர், பிவி பட்டினம் இந்த பகுதியில் உள்ள மக்களுடைய மருத்துவ தேவையை நிறைவேற்றணும். அவசர காலங்களில் அவங்களுக்கு வந்து பக்கத்தில் ஒரு மருத்துவமனை இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. டெய்லி சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து இரவு ஒம்போதரை மணி வரைக்கும் இந்த மருத்துவமனையில் மருத்துவர்கள் இருப்பாங்க. எதிர்வரக்கூடிய காலங்களில் காலை நேரங்கள்லையும் மருத்துவர் இருந்து பார்க்கக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொன்னாங்க. மருத்துவமனையோடு சேர்த்து மெடிக்கலும் பக்கத்தில் இருக்கிறனால இந்த பகுதியில் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த செய்தியை தொண்டி அதன் சுற்றுப்புற மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. நிறைய மக்களுக்கு இந்த செய்தி பயனுள்ளதாக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எம்ஆர் பட்டினம் கேகேஎம் அஸ்ரஃப் அலி மஹால் அந்த வளாகத்திலேயே இந்த மருத்துவமனையும் மெடிக்கல் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த தகவலை முடிஞ்ச அளவு தொண்டி சுற்றுவட்டார மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. நிறைய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.